Hello friends, welcome to my channel Jaslia Kitchen.
இன்னைக்கு நம்ம சேனல்ல எந்த ரெசிபிஸுமே பார்க்க போறதில்ல. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் அவுட்டிங் போகிறோம். அந்த அவுட்டிங் blog தான் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க, நீங்களும் எங்க கூட டிராவல் பண்ணுங்க.
வாங்க வீடியோல போலாம்.
கொடுத்துருங்க கொடுத்துருங்க. பிடிச்சிப்பியா?
அப்பவுமே அங்கேயே வச்சிருவேன்.
பார்த்து மெதுவா. நல்லா இருக்கீங்களாண்ணா? ஏய் விட்டுறாத. சென்ட்ரா குட்டி கார்ல ஏறுங்க.
போறதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாட்டி திரும்ப சொல்லு. பேசிக்காகவே எனக்காகட்டும் என் குழந்தைங்களுக்காகட்டும் நைட் ட்ராவலை விட பகல் ட்ராவல் ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இப்போ மழை சீசனுங்கிறதுனால எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
அங்கே பாரு, மலை பாரு எப்படி இருக்கு பாரு, காட்டி கொடுங்க. நல்லா இருக்குடி தங்கம்.
பாத்துட்டே இருக்கேன்.
பார்த்துட்டே இருந்தா சைலண்டா இருக்கீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, நான் என்னோட ஸ்கூலை காமிக்கிறேன்.
ஸ்லோவாக தான் போகிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஸ்கூல். நல்லா இருக்கா?
சாண்ட்ரா, உன்னுடைய ஸ்கூல் தானே இது? ஃபியூச்சர் ஸ்கூல் மேரி மாதா.
இதுதான்.
உன் ஸ்கூலா? ஸ்கூல் சேர்ந்துட்டீங்களா நீங்க?
ஆமா ஆமா,
எப்போ சேர்ந்தீங்க?
எப்பயோ சண்டை.
எப்பயோ சேர்ந்துட்டீங்க. நாங்கள் காலேஜ்லாம் முடிச்சிட்டோன்றோம் உங்க பிள்ளை உடனே ஒரே வார்த்தையா.
ஷாம்லி வந்து லாக்டவுனுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஃபஸ்ட் டைம் அவள் ஸ்கூலை பார்க்குறா. பாப்பா வந்து அவளுடைய ஸ்கூலையும் அவள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸையும் ரொம்ப மிஸ் பண்ணுவாள். ஸ்கூலை பார்த்தது அவளுக்கு அவ்வளோ ஹாப்பி.
அழகா இருக்குல்ல?
சூப்பர் சூப்பர்.
இப்போவே கார் விட்டு இறங்கி அங்கேருந்து மேலே உச்சி போயிடலாம்.
பாப்பா பார்க்க.
இந்த மாதிரி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே ட்ராவல் பண்ணுறதுல இருக்கிற சுகமே தனி தான். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ட்ராவல் பண்ண பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த கணவாய்க்கிட்டே நிப்பாட்டி சாப்பிட்டோம் அங்கன்னா அந்த சர்ச் பக்கத்தில்.
அது பண்ணிருக்கலாம். அந்த சர்ச் இருந்துச்சுல அது.
ஆமாம்.
நானே அழிச்சு
நீ அள்ளி சாப்பிட்டியா தங்கமே?
அங்க சுத்தி வந்து
சாண்ட்ரா அங்க பாரு. ஆளாளுக்கு பங்கு கேக்குறாங்க மாமா. காக்கா ஒரு பக்கம் பங்கு கேக்குது. சாமிலி எப்படி இருக்குமா?
செமையா இருக்கு.
நாங்கள் காலையிலேயே டிஃபன் எல்லாமே செஞ்சே எடுத்துகிட்டு வந்துட்டோம். காலையிலேக்கு இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி செஞ்சு கொஞ்சமாக கேசரியும் செஞ்சுருந்தேன். குழந்தைங்களுக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி சாண்ட்ராவுக்கு வந்து இது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு வெளியே போய் உட்காந்து சாப்பிட்றது. மதியில் இறங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப எங்களுடைய ட்ராவலை கண்டினியூ பண்ணோம். புளிய மரத்து அடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு புளியங்காய் பறிக்காமல் போனால் நல்லா இருக்குமா?
இந்த இருக்கு பாரு. இந்த கையை விடு, நீ கையை விடு, டாடி பிடிச்சிட்டுருவாங்க.
தங்கம் பறி தங்கம்.
டாடி பிடிச்சிக்கிறேன், டாடி விட மாட்டேன். நீ மேல கையை
நான் யாரையும் நம்ப மாட்டேன்.
ஏய் தாத்தா,
டாடி பிடிச்சிருக்கேன்டா.
எங்க காட்டு செல்லக்குட்டி காட்டு.
காட்டிரு, நல்லா இருக்கும்.
என்னது தங்கம் அது?
தெரியல.
தெரியல.
புளியங்காய்
புளியங்கா புளியங்கா
புளிங்கையாய்
இங்கயா பரி.
அங்க அங்க பாப்போம்.
ஐ ஐ பாரியா,
ஆமா.
அதான் அதெல்லாம் கீழே கிடக்கான். இப்போ மேலே தூக்கணும்னு பிளான் பண்றாவா. அடுத்து சாண்ட்ரா ஷாம்லி தூக்கலன்னா எப்படி? ரெடி? ஹைட்ல கிடக்கிறது பாரி ஷாம்லி, பெருசா பரி.
திருப்பி தூக்குங்க.
சரி, நான் ஒரே ஒரு வாட்டி
அதுக்கிட்ட வந்து அந்த இதுக்கு தூக்குங்க. ஐயோ பறிச்சுட்டேன்.
வந்தோடனே எடுக்கணும்னு நினைச்சேன்.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் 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 பாட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சரி, கொஞ்சம் டான்ஸ் ஆடு. எடுக்கீங்கன்னா இது பண்ண வேண்டாம்.
பாப்பு
கவனிக்கலாவா? முத்தம் கொடுத்துரு ஜெப்ரினா, முத்தம் கொடுத்துரு.
குடு, முத்த குடு.
அக்காவுக்கு முத்தம் கொடுத்துரு.
முத்தா கொடுத்துரே.
யா
ஆஹா,
நீ ஆடு. சாண்ட்ரா, சாண்ட்ரா டான்ஸ் ஆடு.
கொடுக்க மாட்டேங்க.
டான்ஸ் ஆடு, இப்படி ஆடு, நீ ஆடு, பாப்பா ஆடுற அளவு
சாண்ட்ரா டான்ஸ் ஆட, அக்கா பாப்பா ஆடுவாளாம்.
இல்லை. எப்படி சொல்லுவான் மாமா? எப்படி சொல்லுவான் ஜென்ஸ் மாமா?
மாமா
டான்ஸ் ஆடுவானா? டான்ஸ் ஆடுவானா?
டான்ஸ் எப்படி ஆடுவாங்க? லியாச்செல்லாம் ஆட மாட்டியா?
ஆட மாட்டான், ஆட மாட்டான்.
எம்மா சரியான ஆளுடி நீ.
சேட்டை அதிகமாயிடுச்சு.
உனக்கு கொடுக்க பயமா இருக்கு.
கொடுக்காத, நல்லதுக்கா.
கொடுக்கல.
ஒன்றும் செய்யாதத்த, கொஞ்சம் தானே. அது அவளும் இனிப்பு தான் ஆசைப்படுறா. அங்கே வந்திருக்கும் போதே
ஆனா ஃபர்ஸ்ட் இனிப்பு பிடிக்காது, வாந்தி எடுப்பாளம்மா இது.
இனிப்பே திங்க மாட்டா.
இல்லை, அங்கே வந்திருக்கும் போது கேரட் அல்வா செஞ்சு கொடுத்தே நல்லா சாப்பிட்டான்.
அம்மா
வாந்தி பண்ணிடுவான்.
இங்க ஆட்டத்தை பாருங்க.
டான்ஸ் ஆடு.
அங்கிட்டு பார்த்து ஆடு, அத்தையை பார்த்து.
மாமா எப்படி ஆடுவான்?
அப்படியே ஆடு
மாமா எப்படி ஆடுவான்?
ஏய், அங்க வா, அத்தை பார்த்து ஆடு, அத்தை பார்த்து ஆடு.
தங்கம் எப்படிம்மா ஆடுவேன்?
பாட்டி கொடுக்க சொன்னாங்க.
தங்கம் எப்படி ஆடுவேன்? எப்படி ஆடுவேன்? இல்லையா எனக்காக ஒரு டான்ஸு. அவ பாரு, சாக்லேட் கூட ஆடுவான். எங்களுக்கு
ஆடு ஆடு, டான்ஸ் ஆடு.
அவ சந்தோஷத்துல ஆடுறா.
நல்லா ஆடு, நல்லா ஆடு, நல்லா ஆடு, நல்லா ஆடு.
ஆடுறதை விட ஆடுன்னு சொன்னா அவ ஆட மாட்டேன்னு சொல்லி தலையாடுறா வேற, அது நல்லா இருக்கு.
அதான் நல்லா இருக்கும்.
இந்தா
கொடுக்கல, அண்ணே வேணான்ட்டாங்க.
இந்த தங்கம்,
கொடுத்த வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
இந்த அம்மா அழகி அழகு அழகு
நல்லா சிரிச்சுக்கிட்டே வாங்குவாங்க. நல்லா சொல்லுவா.
இல்லையா? அலையிலுயா
பாட்டு பாடிட்டே அலைவா.
அலையிலே சொல்லிடு, சொல்லிடு.
கிருபா பாடு.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நல்லா அலையிலையானே சொல்லுவா நீ.
அலையிலுயா சொல்லு தங்கம்.
சொல்லிட்டே பாடிட்டே அலைவா. இது என்ன சட்டை?
நல்லா சிரிப்பா.
தருவாங்கன்னு தருவாங்கன்னு
சிரிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அடக்கவே முடியாது நீ.
என்ன
நல்லா விளையாடுவா.
அவ பால்கோவா தருவானு.
எப்பா கள்ள சிரிப்பு நல்லா சிரிக்கிறியே
என் மகன்கிட்ட சரியா விளையாடுவா. அவன்கிட்ட மாதிரி யார்ட்டையும் விளையாட முடியாது.
இல்லையா? கள்ள சிரிப்பா இது.
ஜெஃப்ரி வேண்டாம், கடிக்கும் பூச்சி.
போதும்.
பாத்துக்கலாம்.
நைட்டு நம்ம உயிரில் வாங்குவா அம்மா.
சேர நோட்டு கிருபா கிருபா சேர அந்த சைடு நோட்டு.
எப்பவும் அவளுக்கு அந்த ஒயரை கண்டா சந்தோஷம்.
நான் விட மாட்டா.
இன்னும் விட மாட்டேன்.
எப்பவும் அப்படிதான். மேல அவளுக்கு ரொம்ப இஷ்டம்.
அவளுக்கு.
என்ன வரீங்க? என்ன மேம்? இல்ல லேது
பாப்பா கொண்டு போமா இல்லையா? பாப்பா கொண்டு போமா? கொண்டு போறோம்ப்பா.
கண்டு போயிடுறா.
அப்ப நீங்க இருக்கியா?
நீ இருந்துக்கிறியா? அவதான் விளையாடுவா. அவ எரிஞ்சிட்டா ஆப்பிள தூக்கி முதுகுலே எரிஞ்சிட்டா. சரியா கொண்டு போயிருவோமா? எடுக்க சொல்லு, பால் டப்பா எடுக்க சொல்லு, போலாம். அத்தனை சொன்னியா? அத்தனை சொன்னியா? பால் டப்பா தேடுறா.
என்ன சொல்றது?
எம்மா இருக்கிற பாரு.
ஏ பால் டப்பா தேடுறா அவ.
பால் பாட்டில நானே எடுத்துக்கிடுறேன். அத்தை என்ன சொல்றது?
பால் டப்பா ரெடி.
பால் ரப்பா ரெடி. அப்படின்னா போக வேண்டிதான்.
அத்தனை சொன்னியா? அத்தை பாப்பா தூக்கிட்டு போறேன் நானுன்னு சொன்னியா? அத்தட்ட சொல்லு, சொல்லிடு அத்தட்ட.
பாட்டி உங்களையும் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறேன்.
நீங்களே சொல்லுங்க.
செல்லக்குட்டி.
உள்ளன்னுட்டாங்க. குழந்தைய வச்சிருந்தாங்களா?
அத்தை ஜனா என்ன செய்றா? பாப்பா வச்சோன்னா உள்ள இருக்கு.
பாப்பா வச்சிருந்தாங்களா?
பாய் லியா, பாய் பாய்
பாய் சொல்லிரு, பாய் சொல்லிரு.
பாய் பாய்.
பாய்.
சரி.
வண்டி தொழுது இப்பதான் பயவுல. நைட்டு கிட்டத்தட்ட மணி 9:45 ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். குட்டீஸ் வந்து இந்த நாளை ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. லியா பாப்பா, குட்டி பாப்பாவை எல்லாரையுமே பார்த்தது எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அண்ணாவை பற்றி சொல்லியே ஆகணும். ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர், ரொம்ப பொறுமை, ப்ளஸ் வந்து நல்ல நம்பிக்கையான ஆள். இப்போ தேனியில் வந்து ரங்கா ட்ராவல்ஸ்ன்னு சொல்லி ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருக்காங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆனால் தேனிலன்னு மட்டும் இல்லை, நீங்கள் இந்தியாவுக்குள்ளே எங்கே கூப்பிட்டாலுமே வருவாங்க.
பார்க்கலாம். பாய் சொல்லிடுங்க.
அண்ணாவோட டீட்டெயில் ஃபுல்லாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
நாங்கள் இந்த டேஸை ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தோம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thank you.